அனைவருக்கும் வணக்கம். என் உயிரான ஈசனை முன்னிறுத்தி அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி இன்று ஏன்னா வானத்தில் பார்த்தீங்கன்னா எப்போதும் கோடிக்கணக்கான நட்சத்திரங்கள் மின்னிட்டு இருக்கும். ஆனால் ஜோதிடத்தில் நாம் 27 நட்சத்திரங்கள் மட்டும்தான் பார்ப்போம். ஆனால் இன்றைக்கும் நம்மளை ஜோதிட நட்சத்திரங்களாக மின்ன வைத்துக் கொண்டிருக்கும் கணியர் ஐயாவின் பாதம் தொட்டு வணங்கி, முன்னாடி காலத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளோட குரு என்பது ஆன்மீக ரீதியாக நிறைய புரிதலை கொடுத்துட்டு இருந்தாங்க. ஏன்னா இன்னைக்கு நம்ம வந்து அவசர உலகத்தில் இருக்கிறோம். அந்த குருவோட விஷயம் என்னன்றது நமக்கு கிட்ட இன்னைக்கு புரியறது என்பது கம்மியாக தான் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா குரு வாரம் அப்படின்றது வியாழக்கிழமை நம்ம சொல்லுவோம். குருனாவே குருவோட காரகத்துவத்தில் பார்த்தீங்கன்னா யானை குதிரை என்பதுதான் நமக்கு காரகத்துவ பண்புகள் இருக்கு. ஸோ அப்போ அந்த குரு என்பது என்னன்னாக்கா அந்த உயிர் சக்தி ஆற்றல். ஏன்னா எல்லாருமே நம்ம நண்பர்கள் எல்லாமே ஆன்மீக ரீதியான பல தகவல்களை உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. அது உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்கும். ஆனால் இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் எப்படின்னா, இன்றைய அறிவியல் ரீதியான ஒரு புரிதல் இருந்தால்தான் இந்த குருவை உங்களை மேன்மைப்படுத்தும் போது தான் உங்களோட வாழ்க்கை உயரம் என்பது மேன்மையடையும். ஏன்னு வச்சுக்கோங்களேன், ஏன்னா இந்திரனோட வாகனம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்திரனோட வாகனம் யாருக்கா தெரியுமா? இந்திரனோட வாகனம் யாருக்கா தெரியுமா? ஏன்னா இந்திரன் தான் பார்த்தீங்கன்னா தேவேந்திரன். ஏன்னா அவரோட வாகனம் பார்த்தீங்கன்னா வெள்ளை யானையை தான் குறிப்பிடுவாங்க. ஸோ அப்போ வெள்ளை யானை என்பது எதை கொடுக்குன்னா அதுவும் குருவை தான் குறிக்கும். ஏன்னா உங்களுடைய அந்த உயிர் சக்தி ஆற்றல் வெள்ளை நிறமாக இருந்துச்சுன்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் இன்னல்கள் என்பது கொஸ்டின் தான். உங்கள் வாழ்க்கையில் அனைத்து சுகங்களையும் அனைத்து நன்மைகளையும் பாக்கியங்களை அனுபவிக்கக்கூடிய விஷயம்தான் அந்த யானை என்பது குறிப்பு. அது வெள்ளை யானையாக இருந்துச்சு இந்த தேவர்களுக்கு அதிபதியாகவே உங்களால் ஆக முடியும். ஸோ அப்போ இந்த குரு என்பது என்னன்னாக்கா நம்ம வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய ஒரு என்ன சொல்றதுன்னா, நம்ம வாழ்க்கை வாழ்றதே குரு தான் அப்படின்னு சொல்லணும். நீங்க வாழ்க்கை வாழணும்னாலே குரு தான் இங்க தேவையா இருக்கு. ஏன்னா இந்த குருவை பத்தி புரிஞ்சுக்கணும்னா முதல்ல இந்த பஞ்சபூதம். எல்லாமே இந்த பஞ்சபூதம் பஞ்சபூதம் சொல்லுவாங்க. ஏன் அதை பஞ்சபூதம் சொல்லணும்? ஏன்னா பூதம்னாவே பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாம் இந்த தமிழ் படங்களில் பார்த்துருப்போம், அல்லாஹ்வின் அற்புத விளக்கு. பூதத்தை அப்படி தடவுனா உங்களுக்கு தேவையான என்ன கேட்குறீங்களோ கொடுத்துரும். அதே பூதம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், சரியாலைன்னு வச்சுங்களேன், உங்களே முழுங்கி தூக்கி அடிச்சுட்டு போயிடும். ஸோ அப்போ என்னன்னாக்கா உங்களோட பஞ்சபூதங்கள் என்பது என்னன்னாக்கா அதை நீங்கள் சரியாக வச்சுக்கிட்டா உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் உங்களுக்கு கொடுக்கும். அதே பஞ்சபூதத்தை நீங்கள் சரியாக வச்சுக்கலைன்னா உங்களை முழுவதும் அதே பஞ்சபூதம் தான்.
சரிங்களா? ஏன்னா இங்கே நம்ம பேசுறது காமெடிக்காக கிடையாது. இங்கே ஏன்னா இதை நாம் பல ஆய்வுகளில் நாம் பண்ணி இன்னைக்கு ஏன்னா இன்னைக்கு பல பேர் பரிகாரம் பண்ணி நடக்கலை நடக்கலைன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா இன்னைக்கு புரிதலே இல்லாமல் நீங்கள் என்ன பரிகாரம் பண்ணாலும் அதான் நடக்கும். ஏன்னா பஞ்சபூதம் என்பது என்னன்னாக்கா உங்கள் உடம்பில் இருக்கக்கூடிய அந்த பஞ்சபூத தன்மைகள், நீர், நிலம், ஆகாயம், காற்று, நெருப்பு, இந்த பஞ்சபூதத்தை சரியா வச்சுக்கிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில நீங்க நினைச்சதை சாதிக்க முடியும். இதுக்கு ஒரே ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்லுவோம். ஏன்னா எதுக்காக விநாயகரை கொண்டு போய் அரச மரத்தடியில உட்கார வைக்கணும், மீதி பேரெல்லாம் உட்கார வைக்கல. விநாயகருடைய வினைக்கு நாயகர் விநாயகர். ஸோ ஒரு வினை நடக்கணும்னா உங்க விஷயத்துல வந்து பிராணசக்தி நல்லா இருக்கணும். அந்த பிராணசக்தியை கொடுக்கறது அரச மரம். அதனால தான் அரச மரத்தை சுத்தினா குழந்தை பேர் வரும், அரச மரத்தை சுத்தினா உங்கள் காரிய சித்தி நடக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போ நீங்கள் இந்த குரு பயிற்சிக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா அரச மரத்தை எங்கே பார்த்தாலும் அதை வணங்குவதும் அதை சுற்றி வருவதும் தான் உங்களுக்கான மிகப்பெரிய ஒரு பரிகாரமாக இருக்கும். ஏன்னு வச்சுக்கல, ஒரு காரியம் நடக்கணும்னாவே அங்கே காற்று வந்து தேவை. பார்த்தீங்கன்னு வச்சுக்கல, ஒரு இயக்கம் நடைபெறும்னா குரு ரொம்ப முக்கியம். ஏன்னா இன்னைக்கு நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ஏன்னா அறிவியல் பூர்வமாக நாம் அந்த காரகத்துவ விஷயங்களை உணர்ந்து கொள்வது ரொம்ப கம்மியாக இருக்குது. ஏன்னா நமக்கு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா குருனா உடனே மஞ்சள் கலரை போடணும், கொண்டக்கடலை சாப்பிடணும். யார் யாருக்கெல்லாம் குரு பிரச்சனைக்குரியதாக இருக்கோ அவங்கெல்லாம் கொண்டலை கடலை சாப்பிட்டீங்கன்னா சரி, கொண்டக்கடலை சாப்பிட்டா என்ன நடக்கும்? ஏன்னா நம்ம எல்லாமே இங்கே ஜோதிடர்களாக நிறைய இருக்கிறோம். ஏன்னா கொண்டக்கடலை சாப்பிட்டா என்ன ஆகும்? காற்று பிரியும். ஸோ அப்போ குரு ஒரு இடத்துல நின்னாருன்னா அந்த பாவத்தை கெடுத்துருவாருன்னு நம்ம jathagam சொல்லுது. அப்போ காற்று ஒரு இடத்துல நின்னா என்ன ஆகும்? பிடிச்சிக்கும். குரு பார்த்தா கோடி நன்மை. அப்போ ஒரு இடத்த பார்க்கும் போது அந்த மூமெண்ட் நடந்தாலும் அந்த கோடி நன்மை. அப்போ குரு பகவான் யாருக்கு இந்த 6 7 6 8 12 இருக்கோ அவங்களெல்லாம் கண்டிப்பாக இந்த கொண்ட கடலை வியாழக்கிழமை சாப்பிட்டீங்கன்னா இது ஒரு பரிகாரம். ஏன்னு வச்சுக்கோங்களேன், குரு தான் பணத்தை கொடுக்க முடியும். ஏன்னா உங்ககிட்ட இந்த பிராண சக்தி அதிகமாக இருந்தாலும் உங்ககிட்ட இந்த வசீகரம் தன்மையே வரும். ஏன்னா நான் மாந்திரிகத்தை 15 வருடம் அனுபவம் இருக்கு எனக்கு. நான் உட்காந்து சும்மா கதை பேசலாம் கிடையாது, எங்கேயோ புக்கில் பார்த்து படிச்செல்லாம் கிடையாது. நான் மைக்ரோபயாலஜி ஸ்டூடெண்ட், ஆய்வுகளை அவ்வளோ பண்ணி வச்சிருக்கிறோம். ஸோ நாம் ஒரு விஷயத்தை சொல்றது என்னன்னாக்கா அடுத்தவங்க சொல்றது நாம் இருக்கணும், நம்மளோட குரு நல்லா இருக்கணும். ஸோ அந்த குருவோட ஆசீர்வாதத்தை வாங்குவதன் வழியாக நம்மளுடைய குரு ஆற்றல் பெருகும். அப்படி இல்லை என்றால் உங்களுடைய குருவை சீராக்கிக்கும் போது தான் நீங்கள் கோட்டீஸ்வரன் ஆக முடியும். ஏன்னா குரு தான் பணம், குரு தான் தங்கம். இன்றைக்கு தான் குரு பணமாக இருந்துச்சு. ஏன்னா இதெல்லாம் சித்தர்கள் ரிஷிகள் எல்லாமே எத்தனையோ ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாடி சொன்ன விஷயம். ஏன்னா அன்னைக்கெல்லாம் பண்ண மாற்ற முறை தான் இருந்துச்சு. அன்னைக்கெல்லாம் தங்கத்தை கொடுத்து தான் பொருள் வாங்கிட்டு இருந்தான். அன்னைக்கெல்லாம் காசே கிடையாது.
ஆனால் இன்றைய காரணம் காசு கொடுத்தா தான் எல்லாம் கிடைக்குது. அதனால தான் இன்னைக்கு அந்த காரகத்துவத்தை நம்ம மாற்றி இங்கே பணம்ன்ற விஷயத்துக்குள்ள குருவை கொண்டு வந்திருக்கோம். ஆனால் உண்மையாகவே பிரிண்டிங் காசு பார்த்தீங்கன்னா குருவா புதனான்னு யோசிச்சு பாருங்க. பிரிண்டிங்னா என்னது? புதனா குருவா? காசு பிரிண்ட் பண்றோம் இல்லையா, அது குருவா புதனா? புதன் தான். அப்ப இன்னைக்கு தேவை புதன் முக்கியமா குரு முக்கியமா? அப்புறம் இன்னைக்கு நாம குரு தான் காசுன்னு சொல்லிட்டு இருக்கோம் இல்லையா? ஏன்னா அதான் சொல்ல, நாம எல்லாத்தையும் பகுத்து ஆராயக்கூடிய அறிவு பேர் தாங்க பகுத்தறிவு. சும்மா வந்து சொல்றதை நம்பிட்டு போற பேர் பகுத்தறிவு கிடையாது. ஏன்னா இது பகுத்தறிவு என்பது மனுஷனுக்கு மட்டும்தான் வரும். சும்மா சாமி இல்லை, இது இல்லை, அது இல்லை எல்லாம் சொல்லுவோம். அது போல பகுத்தறிவு எல்லாம் கிடையாது. ஒரு விஷயத்தை பகுத்து ஆராய்ந்த நன்மை தீமைகளை ஆய்வு அறிந்து அதை உணர்ந்து செயல்படுத்த போதுதான் பகுத்தறிவு. ஸோ நம்ம பகுத்தறிவே தெரியாம இருக்கிறோம். ஏன்னா இறைவன் நமக்கு அது பகுத்தறிவு மனுஷனுக்கு மட்டும்தான் கொடுத்துருக்காரு. ஏன் அதை கொடுத்துருக்காருன்னா தன் நிலையை மேன்மைப்படுத்திக்கிறதுக்கு. ஆனா நம்ம இன்னைக்கு எத்தனை பேர் மேன்மைப்படுத்தியிருக்கோம்? அப்ப பகுத்தறிவு நம்ம யூஸ் பண்ணிருக்கோமா இல்லையா? ஏன்னா இது நம்ம ஏன்னா பகுத்தறிவுனா உடனே அரசியல் மேதையெல்லாம் பேசுவாங்க பகுத்தறிவு பற்றி. நம்ம இங்க பகுத்தறிவு என்னன்றதான் இங்க பேசிட்டு இருக்கோம். ஏன்னா ஒரு விஷயத்தை நம்ம பகுத்தாயக்கூடிய தன்மையே நம்ம கிட்ட இல்லை இன்னைக்கு. அப்ப அந்த தன்மையை வளர்த்துக்கணும்ல. அது எப்போ வளரும்னா உங்ககிட்ட குரு என்பது நல்லா இருந்தாதான், குரு என்னக்கூடிய பிராணசக்தி நல்லா இருந்தாதான். ஏன்னா இன்னைக்கு இல்லைன்னா அந்த விஷயத்தை மட்டும் சொல்லுங்க, அது செஞ்ச உடனே நான் எனக்கு சரியாயிடணும். எப்படி இன்னைக்கு மாத்திரை டாக்டர்கிட்ட போன ஒரு மாத்திரை சாப்பிட்ட உடனே நோய் சரியாயிடணுன்ற மாதிரி. ஸோ அப்போ இன்றைய குரு யார் இருக்கலாம் சரியாக இல்லையோ அவர்கள் எல்லாம் அருகம்புல் ஜூஸை குடிங்க. ஏன்னா வினைக்கு நாயன் விநாயகரே அருகம்புல்ல தான் நம்ம சொல்றோம். அப்ப அருகம்புல்ல சாப்பிட்டா என்ன நடக்கும்? பிராணசக்தி அதிகமாகும். பிராணசக்தி அதிகமானா என்ன நடக்கும்? உங்ககிட்ட வசீகர தன்மை அதிகமாகும். வசீகர தன்மை அதிகமானா உங்களுக்கு தேவையான நீங்க அடைய வேண்டிய பாக்கியங்கள் உங்களை தேடி வரும். நீங்க தேடி போனா எதுவும் இங்க கிடைக்காதுங்க. தேடி வந்தா வீட்டில் உட்காந்து கிடைக்கிறதாங்க பாக்கியம். தேடி போய் வேலை செஞ்சா கிடைக்கிறது சம்பளம் தான். ஸோ அப்போ வீட்டில் உட்கார்ந்து உங்களுக்கு ஒரு விஷயம் கிடைக்கணும்னா உங்களுடைய குருவை செம்மைப்படுத்தி வைத்துக் கொள்ள வேண்டும். அந்த குருவை செம்மைப்படுத்துவதற்கு பேர் தான் அருகம்புல் ஜூஸை குடிங்க, இல்லை என்றால் வியாழக்கிழமை கொண்டக்கடலை சாப்பிடுங்க. இதை செய்வீர்கள் என்றால் உங்கள் உடம்பில் இருக்க குரு சீராகும். முதல்ல சீர்படுத்தணும், அப்பதான் செம்மைப்படுத்த முடியும். ஏன்னா எல்லாம் சாப்பிட்டு மந்தமா குரு எல்லாம் மந்தமாகி, ஏன்னா குரு தான் மந்தக்காரனும் குரு தான், சனி மட்டும் மந்தக்காரனும் கிடையாது. குரு கொஞ்சம் அதிகமாக தூக்கமாக வரும். ஆல்மோஸ்ட் எல்லாம் பார்த்தா ஒரு மந்த கதியில தான் இருக்கீங்க. ஸோ உங்களுடைய கோச்சார ரீதியாகவும் இல்லை உங்களுடைய பாவக ரீதியாகவும் யார் யாருக்கெல்லாம் 6, 8, 10, 12 குரு இருக்கோ அவர்கள் எல்லாமே கண்டிப்பாக கொண்டக்கடலையை வியாழக்கிழமையில் உங்கள் குரு பகவானை படைத்து சாப்பிடுங்க. சாப்பிட்டு பாருங்க, உங்களுடைய குரு என்பது சீரடையும். குருவால ஏற்படக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் சரியாகும். வாய்ப்பு கிடைத்தால் அருகம்புல்லு ஜூஸை விநாயகருக்கு படைத்து, அருகம்புல்லை படைக்கிறது மட்டும் போதாது. ஏன்னா அருகம்புல்லை படைச்சு நீங்கள் பாட்டு மாட்டுக்கு போட்டு போவீங்க. மாடு எல்லாமே இன்னைக்கு நல்ல பிராண சக்தியோடு இருக்குது, அது கண்ணுக்கு கண்ணாடியே போடுறதில்லை. ஆனால் மனுஷன் எல்லாமே பார்த்தீங்கன்னா கண்ணாடியை போட்டு சுற்றி கிடக்குறோம். ஏன்னா கண்ணுக்கு தேவையான பிராண சக்தி இல்லை. ஸோ அருகம்புல்லு ஜூஸை இல்லை அருகம்புல்லு சூப்பை விநாயகரை வச்சு குடிச்சு பாருங்க. உங்கள் வாழ்க்கை 3 வாரம் செஞ்சு பாருங்க. நீங்க எல்லாம், ஏன்னா நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்துக்கு நான் சார்ஜ் பண்ணக்கூடிய காசு எவ்வளோ தெரியுங்களா? 50,000 ரூபா. அந்த 50,000 ரூபா விஷயத்த இங்கே சாதாரணமாக நான் சொல்லிட்டு இருக்கேன். ஆனால் இது எத்தனை பேருக்கு மண்டை ஏறுது, புரிதல் வந்திருக்குன்னு எனக்கு தெரியல. ஏன்னா எந்த ஒரு விஷயமும் ஈஸியாக கிடைச்சா நமக்கு அது வேல்யூ கொடுக்க மாட்டேங்கிறோம். அதான் நம்மளுடைய இயலாமை. ஏன்னா ஒரு விஷயத்தை கஷ்டப்பட்டு தான், நான் கஷ்டப்பட்டு முன்னேறணும், கஷ்டப்பட்டு முன்னேறணும். எல்லாரோட வார்த்தையில என் கிளைண்ட்டுகளை வந்து சொல்லுவாங்க, நான் கஷ்டப்பட்டு முன்னேறணும். நான் சொல்ல, நீ ஏன் கஷ்டப்படணும்னு நினைக்கிறேன்? முன்னேறணும்னு நினைச்சிட்டு போய் அது என்ன கஷ்டப்பட்டு தான் முன்னேற முடியுமா? நான்லாம் கஷ்டப்படாம சும்மாவே முன்னேறலையா? அப்படி ஏன் அது என்ன கஷ்டப்படாதான் முன்னேற முடியாதுன்னு எந்த ரூல்ல இருக்கு சொல்லுங்க? உங்ககிட்ட குரு நல்லா இருந்தா நீங்க கஷ்டமே பட தேவையில்லைங்க. ஏன்னா குரு பார்த்தீங்கன்னா பாக்கியம். 12ஆம் அது காரபுருஷ தத்துவத்தை பார்த்தீங்கன்னா 9ஆம் இடம் குருக்கு தான் கொடுத்துருக்காங்க. 12ஆம் இடமும் கொடுத்துருக்கா. 12ஆம் இடம் இன்வெஸ்ட்மெண்ட்டும் நம்ம விரயம் சொல்றோம். அயன போகம், அயன சயன போகம், அயன சயன போகம் எப்படி வரும்? சும்மா நான் கஷ்டப்பட்டு இருக்கிறது அயன சயன தூக்கமே மாட்டேன். யார் கஷ்டம் அயன சயன போகத்தை அனுபவிக்கிறா? காசு பணம் வச்சுக்கிறவங்க நல்லா சாப்பிட்டு சந்தோஷமா படுத்துவான். அப்ப 2 இடம் யார் கொடுத்துருக்குது? பாக்கியமும் 12ஆம் இடமும் குரு கொடுத்துருக்கு. அப்ப உங்க உடம்புல இந்த குருவை சீராக்குனீங்கன்னா மட்டும்தான் இந்த விஷயம் உங்களுக்கு கிடைக்கும். இது யாரெல்லாம் கிடைக்கும்னு நினைச்சீங்களோ இந்த விஷயத்தை நாம சொன்னக்கூடிய இந்த எளிய பரிகாரம் தான். இது ஒன்றும் பெரிய நீங்க போய் வெட்டி முறிக்க வேண்டிய அவசியம் எல்லாம் கிடையாது. கொண்ட கடையில சாப்பிடு, வேக கிழமையில கொண்ட கடை சாப்பிடு. அதே மாதிரி அருகம்புல் ஜூஸை குடிங்க. 3 வாரம் குடிச்சு பாருங்க. உங்க வாழ்க்கையில முன்னேறலைன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க. என் நம்பரை கூட நான் ஐயா கிட்ட கொடுக்க சொல்றேன். அதுக்கப்புறமா நீங்க சொல்லுங்க. ஏன்னா இதெல்லாம் நம்ம சேலஞ்ச் பண்ணி ஜெயிச்ச பரிகாரங்க, புரியுதுங்களா? சும்மா கோடி சொன்னாலும் ஆக முடியாது. உங்களுடைய குரு இடம் கொடுக்காமல் உங்களால ஒரு நகர் ஒரு ஸ்டெப்பை கூட எடுத்து வைக்க முடியாது. ஏன்னா அதே ஒரு குரு தான் கேன்சரை ஏற்படுத்தக்கூடிய குருவும் அதே கேன்சர் தான். ஏன்னா குரு ராகு சேர்க்கிறாங்க கேன்சர் வரும்னு சொல்லுவாங்க.
அதே குரு மாறினால் கேன்சர் உறுதி. அதையும் நீங்க நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா உங்கள் குரு என்பதுதான் உங்கள் உயிர் சக்தி ஆற்றல். உங்கள் உயிர் சக்தி ஆற்றல் நல்லா இருந்தால் தான் உங்களுடைய சிவம் நல்லா இருக்கும். உங்களுடைய சிவம் நல்லா இல்லைன்னா நீங்க சவத்துக்கு சமம், அவ்வளவுதான். ஏன்னா சீக்கிரம் சாக ஒரு ஏற்றம் தான். ஏன்னா வாசி மேலே தான் ஏறணும். ஏன்னா இது ரொம்ப பேசணும் நம்ம மெய்ஞானத்துக்குள்ள போய். ஏன்னா நான் சித்தர் வழிபாட்டில் கிட்டத்தட்ட ஒரு 15 வருட அனுபவம் இருக்கு. நிறைய மருத்துவ ரீதியாக நம்ம சக்சஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ஒரு வாய்ப்பில் இந்த குரு பெயர்ச்சி நிகழ்வில் இந்த ஒரு அரிய தகவலை பரிமாற வாய்ப்பளித்த கணிகர் ஐயாவுக்கும் என்னுடைய இந்த வார்த்தையை கேட்க அன்பான நண்பர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.